அவருடைய அன்பு 2000 வருஷங்கள் தாண்டி இன்றைக்கும் மாறாததா இருக்கிறத இந்த மாலை வேளையில உங்க மத்தியில நாங்கள் கூற வந்திருக்கிறோம். உங்க கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது கைப்பிரிவில் எழுதப்பட்டிருக்கிறது. அவன் ரெண்டு சகோதரர்கள் இருந்தார்கள். அவர்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தாங்களா? அல்லேலூயா. அதுல ஒருத்தன் உத்தமனாய் வாழ்ந்தான், ஒருவன் துன்மார்க்கமாய் வாழ்ந்தான். வேதத்துல கூட அவன் இளைய குமாரனை குறித்து வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அவன் துன்மார்க்கமாய் ஜீவித்து தன்னுடைய ஆஸ்திகள் எல்லாவற்றையும் அவன் இழந்து போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதுபோல இந்த உலகத்துல துன்மார்க்கமாய் குடிக்கு அடிமையாகி, போதைக்கு அடிமையாகி, கஞ்சா இது போன்ற அநேக காரியங்களுக்கு நீங்க அடிமையாகி தங்க வாழ்க்கை இழந்து நிற்கிற வாலிபர்கள் இன்றைக்கு அதிகம் இந்த உலகத்துல, இந்த தேசத்துல, இந்த சென்னை பட்டணத்துல, இந்த பகுதியில அதிகமா இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுக்க வந்திருக்கிறோம் நாங்க. அதுல இருந்து நீங்க வெளியே வரணுமா? அப்படிப்பட்ட குடிப்பழக்கத்தில இருந்து, அப்படிப்பட்ட பாவத்திலிருந்து வெளியே வரணுமா? நீங்க அதற்காக எங்கேயோ போக தேவையில்லை. ஏதோ ஒரு ஆசிரமத்தையோ, எங்க போனா குணமாகுமோ, மருத்துவமனையோ நீங்க நாடி போக தேவையில்லை. உங்க இருதயத்துல உங்க நிலைமையை உணர்ந்து இயேசுவே என்னை இதிலிருந்து விடுதலை ஆக்கும் என்று சொன்னார். ஒரு இமை பொழுதிலே, ஒரு நொடி பொழுதிலே அவரை நம்மை விடுதலை ஆக்குவார் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அந்த இளையவன் அவன் துன்மார்க்கமாய் வாழ்ந்து அவன் இப்படியா ஒரு நாள் ஒரு கொலையை செய்துட்டான். அவன் கொலை செஞ்சுட்டு அவன் போலீஸுக்கு பயந்து அவன் ஓடி தன்னுடைய சகோதரனிடத்துல போய் சொல்லுகிறான், அண்ணா நான் ஒரு கொலையை செய்துட்டேன், என்னை காப்பாத்துன்னு சொல்லும் போது அவனுடைய நிலைமையை அறிந்து அவனுடைய வஸ்திரத்தை அவன் எடுத்து போட்டுக்கொண்டு அவன் செய்யாத கொலைக்காகத்தான், செய்யாத தப்புக்காக அவன் அந்த இடத்துல அவன் கைதியாக, மரண தண்டனை கைதியாக அவன் ஒப்பு கொடுக்கப்பட்டான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அது போலதான் இந்த உலகத்துல மனுஷன் பிறந்ததிலிருந்து செய்யப்பட்ட பாவங்களுக்காக, மனுஷன் நினைத்த எல்லா காரியங்களுக்காகவும் கல்வாரி சிலுவையிலே இயேசு எல்லா பாவங்களையும் சுமந்து தீர்த்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த சிறைச்சாலையில் இருக்கும்போது அவன் தன்னுடைய சகோதரனுக்கு ஒரு கடிதத்தை எழுதுகிறான். இன்றைக்கு நீ செய்த தவறுக்காக நான் மரண தண்டனை அனுபவிக்க போகிறேன், அதற்காக நான் கவலைப்படலை, உன் நிலைமையை அறிந்து நீ மனம் திரும்பி இனி நல்ல மனுஷனாய் வாழு என்று சொல்லி அவன் கடிதத்தை எழுதின போது அதை அவனுடைய சகோதரன் படித்து அவன் மனம் கசந்து அழுதான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது போலதான் இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அன்றி ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொல்லி இயேசு தன்னை தானே கிருபாதார பலியாக கல்வாரி சிலுவையிலே அவர் ஒப்பு கொடுத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவரை விசுவாசிக்கிற, அவரை ஏற்றுக்கொள்ளுகிற யாவருக்கும் அவர் நித்திய ஜீவனை அளிப்பது அதிக நிச்சயம். நீங்கள் எதற்காக இயேசுவை தேடுகிறீர்களோ, உங்களுக்கு என்ன வேண்டுமோ வேதம் சொல்லுகிறது, நீங்கள் நினையாத முன்னமே, நீங்கள் வேண்டுவதற்கு முன்னமே உங்கள் தேவைகள் இன்னதென்று அவர் அறிந்திருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உங்க இருதயத்தில் நீங்க எதற்காக இயேசுவை நோக்கி இயேசுவேன்னு கூப்பிடுறீங்களோ அந்த காரியத்தை செய்ய அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த மாலை வேளையில நாங்கள் கூடி எல்லாரும் நாங்கள் கூடி வந்திருக்கிறதுக்காக இயேசு ஜீவிக்கிறார். இன்னைக்கு எங்க மத்தியில நீங்க இயேசுவை பார்க்க முடியாது, ஆனா எங்களுக்குள்ள இயேசுவை பார்க்கலாம். அல்லேலூயா. நாங்க சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும், ஒவ்வொரு பாடலிலும், ஒவ்வொரு சாட்சிகளிலும் இயேசு இருக்கிறார். எங்க வாழ்க்கையில இயேசு வந்ததுனாலதான் இப்படிப்பட்ட இந்த வேளையில இந்த மைக்கை பிடிச்சு நாங்க ஏங்க கத்தணும், நாங்க ஏன் சொல்லணும்? இயேசு எங்க வாழ்க்கையை மாற்றினார், இயேசு உங்க வாழ்க்கையை மாற்றுவார் என்று சொல்லி இந்த மாலை வேளையில இயேசு ஜீவிக்கிறார், இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்ற சத்தத்தை உங்க மத்தியிலே சொல்ல நாங்கள் எல்லாரும் கூடி வந்திருக்கிறோம். இயேசு ஜீவிக்கிறார். அல்லேலூயா.